அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வருடம் முடிய போகுது. அதில் குறிப்பாக 2024ஆம் ஆண்டு சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் ஆண்டவனுடைய உத்தரவுப்படி வைத்த பொருள், அந்த பொருளினுடைய தாக்கத்தால் நடந்த சம்பவங்கள் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதாவது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் நிறைய அதிசயங்கள் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு அதிசயம்தான் இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டி. அதாவது அந்த முருகப்பெருமானே பக்தருடைய கனவில் வந்து இந்த பொருளை உத்தரவு பெட்டிக்குள் வைக்குமாறு ஒரு உத்தரவு கொடுப்பாரு. அதற்கு பிறகு கடவுளிடம் உத்தரவு கேட்கப்பட்டு அந்த பொருள் பெட்டிக்குள்ளே வைப்பாங்க. அந்த பொருள் வைத்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துக்குள்ள கண்டிப்பாக அந்த வருடத்தில் ஏதாவது ஒரு தாக்கமோ அல்லது எச்சரிக்கையோ அல்லது மக்களுக்கு கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும். அப்படிதான் இந்த உத்தரவு பெட்டிக்கு அப்படிங்கிறது உலக பிரசித்தி பெற்றதுன்னே சொல்லலாம். அந்த வகையில் கடந்த வருடத்தில் எந்த மாதிரியான பொருட்கள்லாம் வைக்கப்பட்டிருக்கு, அதனால் எந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உத்தரவுப்படியே நாட்டில் பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னும் அது குறித்த தகவல்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா, கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் நீங்களும் இந்த சிவன்மலை ஆண்டவரை நேரில் சென்று வழிபட்டிருக்கீங்க அல்லது நான் போகணும்னு நினச்சிட்ருக்கேன் ஆனால் அதற்கான சந்தர்ப்பம் இன்னும் வரல அப்படின்லாம் நினச்சிங்கன்னா மனதார முருகப்பெருமானை வேண்டிக் கொள்ளுங்க. இப்போது நீங்கள் போன அனுபவங்களை கூட கருத்துக்களாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, அதாவது என் வாழ்க்கையில் எல்லாமே தடையாகவே இருக்குது, இதை என்னால் மேற்கொண்டு செய்ய முடியல, அதே போல் நல்லா என் குழந்தைங்க படிக்க மாட்டேங்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையை நான் எதிர்கொண்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னால் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக 3 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகில சிவன்மலை அருள்மிகு சுப்பிரமணியர் சுவாமி கோவில் அமைந்திருக்குங்க. சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு சிறு பகுதி தான் இந்த சிவன்மலை அப்படின்னு சொல்லலாம். பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் என்றும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணமுடித்த முருகன் வள்ளியுடன் இங்கு திரும்பி வந்து குடிக்கொண்டதாகவும் சொல்லப்படுது. திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த கோவிலில் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இங்கு ஆண்டவன் உத்தரவு பெட்டி ஒன்று இருக்குங்க. இதில் உணவுப் பொருட்கள், மளிகை பொருட்கள், பூஜை பொருட்கள் இவையெல்லாம் வைத்து பூஜை செய்வாங்க.
இந்த பொருட்கள்லாம் ஏன் வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பொருட்கள் எப்படி வைக்கப்படுகிறது அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது என்ன வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பக்தருடைய கனவில் வந்து அந்த முருகப்பெருமான் சொல்வாருன்னு நம்ம பார்த்தோம். அவர் கோவில் நிர்வாகத்தை அணுகி குறிப்பிட்ட அந்த பொருளை பூஜையில் வைக்குமாறு சொல்லுவார். உடனே பூசாரி இவர்கள் சொல்வது உண்மைதானா, ஏற்கனவே பெட்டியில் இருக்கும் பூஜை பொருளை மாற்றலாமா அப்படின்னு பூ போட்டு கேட்பாங்க. அதில் வெள்ளை பூ வந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பொருளை மாற்றிட்டு இந்த புதிய பொருள் வைக்கலாம் அப்படின்னு அர்த்தம். அதே போல் சிகப்பு பூ வந்தது அப்படின்னா அவர்கள் பொய் சொல்கிறாங்க, அந்த பொருள் வந்து மாற்றப்பட வேண்டாம் அப்படின்னு அர்த்தப்படுது. இப்படி ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய இந்த பொருட்கள் நாட்டில் பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தி இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இதில் நம்ம எடுத்துக்காட்டாக பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மஞ்சள் வைத்து பெட்டிக்குள்ளே பூஜை செய்திருக்காங்க. அப்போது மஞ்சளினுடைய விலை கிலோக்கு 18,000த்திற்கு விற்பனை அதாவது மஞ்சளினுடைய விலை கிலோ ரூபாய் 18,000த்திற்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கு. இதே போல் பஞ்சு வந்து உத்தரவானது. அப்போது பஞ்சு வைத்து வழிபாடு செய்திருக்காங்க. அந்த பஞ்சு வைத்து வழிபாடு செய்யும்போது நாட்டில் ஜவுளி தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே விருத்தி அடைந்திருக்கு. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்ட பொருளால் நடந்த தாக்கங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை இங்கு துப்பாக்கி வைத்து தோட்டா வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கு. அந்த நேரத்தில் போர் மூண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு முறை மண் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் மண்ணினுடைய அதாவது நிலத்தினுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்மடங்கு உயர்ந்திருக்கு. இதே போல் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. 2004ஆம் ஆண்டு தண்ணீர் வைத்து பூஜை செய்திருக்காங்க. அப்போது சுனாமி வந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 2004 சுனாமி அப்படிங்கிறது யாராலும் மறக்க முடியாத ஒரு பேரழிவு அப்படின்னு சொல்லலாம். இப்படி நிறைய விஷயங்கள் அந்த பெட்டியில் வைக்கப்பட்ட பொருளால் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நிறைப்படி நெல் வைத்து வழிபாடு செய்தாங்க. அந்த நெல் வைத்த அந்த நேரத்தில் தான் அரிசியினுடைய விலை அதிகமான ஏற்றத்தை பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அந்த பெட்டியில் தங்கம் வைத்து பூஜை செய்வதற்கான ஒரு உத்தரவு வந்தது. அதே போல் தங்கத்தை வைத்து பூஜை செய்து வந்திருக்காங்க. அந்த நேரத்தில் தங்கத்தினுடைய விலை ஏகப்பட்ட அளவுக்கு உயர்ந்து போனது அப்படின்னு சொல்லப்படுது. 2019ஆம் ஆண்டு மஞ்சள் வைத்து பூஜை செய்திருக்காங்க. அப்போது கொரோனா தொற்று ஏற்பட்டிருக்கு. அதாவது மஞ்சள், வேப்பிலை, தாலி இது மாதிரிலாம் வைத்து பூஜை செய்திருக்காங்க. அந்த நேரத்துல எல்லாம் இந்த மஞ்சள் அப்படின்னு பார்த்தீங்க, மஞ்சள், வேப்பிலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவம் கொண்ட பொருள். இந்த கொரோனா வந்த நேரத்தில் இந்த பொருட்கள்லாம் அதில் வைத்து பூஜை செய்யப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் அந்த வகையில் அண்மையில் அகல் விளக்கு வைத்து பூஜை செய்திருக்காங்க. அதாவது கடந்த நவம்பர் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு உத்தரவானது.
அகல் விளக்கு வைத்து அந்த பெட்டியில் பூஜை செய்யப்பட்டிருந்தது. அந்த நேரத்தில் தான் திருவண்ணாமலை மகா தீபம் வந்திருக்கு. அந்த மகா தீபம் அப்படின்னு பார்க்கும்போது அது ஒரு மிக பெரும் அறிகுறியை காட்டியிருக்கு அந்த அகல் விளக்கு. மண் விளக்கு எங்கே ஏற்றுவாங்க? மகா தீப இந்த தீபம் எங்கே ஏற்றுவாங்க? மகா தீபம் அண்ணாமலையார் கோவிலினுடைய உச்சியில் மலை மீது ஏற்றுவாங்க. அப்போது இந்த தீப அகல் விளக்கு வைத்தது அந்த தீபத்தை தான், தீப மலையை தான் உணர்த்தியது அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னா தீப மலையில் மண் சரிவு ஏற்பட்டு நிறைய ஒரு சேதத்தை ஏற்படுத்தியது, நிறைய மக்களை பாதிப்பை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லலாம். அந்த பாதிப்புக்கு நடுவிலே தற்போது மகா தீபமும் ஏற்றி முடிந்தது. இப்போ கடைசியாக என்ன பொருள் சிவன்மலை பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா காசி தீர்த்தம் வைத்திருக்காங்க. அதாவது கடந்த 9ஆம் தேதி இந்த டிசம்பர் மாதம் காசி தீர்த்தம் உத்தரவானது. அது ஒரு பக்தருடைய கனவில் வந்து சொல்லி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் அடிக்கடி காசி போயிட்டு ஒரு 7-8 முறை அங்கே போயிட்டு தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுருப்பாராம். அந்த நேரத்தில் அவருடைய கனவில் முருகப்பெருமானே வந்து அந்த காசி தீர்த்தத்தை சிவன்மலை பெட்டியில் வைக்குமாறு உத்தரவு கொடுத்திருக்காரு. அதே போல் தற்போது அந்த பெட்டிக்குள்ளே காசி தீர்த்தத்தை வைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு கடவுள்கிட்ட பூ போட்டு பார்த்து அந்த காசி தீர்த்தத்தை பெட்டிக்குள்ளே வச்சுருக்காங்க. இது வைத்ததால் வேறு ஏதாவது மாற்றங்கள் வருமா? இப்போ வந்து இந்த டிசம்பர் மாதத்தில் நிறைய மழை வெள்ளம் அந்த மாதிரிலாம் நிறைய சொல்லியிருக்காங்க. இதற்கும் அதற்கும் ஏதாவது ஒரு அறிகுறி இருக்கா, இதுதான் உணர்த்துகிறதா அப்படின்னலாம் நிறைய ஒரு பேசிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சிவன்மலையில் வைக்கப்படக்கூடிய அந்த பொருளானது கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை நமக்கு உணர்த்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பொருள் எத்தனை நாளைக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளவு நாள் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னலாம் எதுவும் கிடையாதுங்க. குறிப்பிட்ட கால வரம்பு இல்லாமல் அந்த பொருளானது அந்த உத்தரவு பெட்டிக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நீங்கள் சிவன்மலைக்கு போய் வழிபாடு செய்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சிவன்மலை பற்றி நாம் நிறைய விஷயம் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அதாவது இந்த பெட்டி மட்டுமே அங்கே சிறப்பு கிடையாது, ஏகப்பட்ட அதிசயங்கள் இருக்குங்க. அறுபடை வீடுகள், முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள் எல்லோருக்குமே தெரிந்தது. அதையும் தாண்டி மிக பெரும் ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் கொண்டதுதான் சிவன்மலை அப்படின்னு சொல்லலாம். அந்த சிவன்மலையில் இந்த பெட்டி ஒரு சிறப்பம்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நம்ம ஊரில் மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்தில் எங்கே எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதை முன்கூட்டியே முருகப்பெருமானே வந்து நமக்கு உணர்த்துகிறார் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த சிவன்மலை பெட்டி அப்படின்னு சொல்லலாங்க. அப்படி முருகப்பெருமானே சொல்லக்கூடிய பொருளானது மிக பெரும் தாக்கங்களை ஏற்படுத்தி இருக்கு.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் நம்ம வைக்கக்கூடிய பொருளை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த பொருள் சமுதாயத்தில் எந்த மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தும், இது என்னென்ன மாற்றங்களை இதுவரைக்கும் ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு நிறைய விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சிவன்மலை ஆண்டவருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு நீங்கள் உங்களுக்கு பிடித்த கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க.